என்று போடுறா போடுறா.
வணக்க நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா குளித்தலையில் இருக்க ஐயர் மலைக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம மேலே ஏற போகிறோம், வாங்க போகலாம்.
நம்ம அப்புறம் பார்த்துக்குவோம்.
ஐயோ என்ட்ரன்ஸு நல்லா பார்த்துக்கோங்க, இதான் என்ட்ரன்ஸு.
நாங்கள் ஒரு பத்து பேர் வந்தோம். பத்து பேர் என்ட்ரன்ஸில் இப்போ சாமி கும்பிட்றோம். சாமி கும்பிட்டு இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். எல்லோரும் நம்ம கைஸ் எல்லாம் போகிறாங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நாங்கள். இப்போதைக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம மேலே போயிடலாம், வாங்க.
ஐயர் மலை குரங்கு.
ஐயர் மலை குரங்கா
பக்கத்துல இருக்கவர் ஐயர்.
இப்போ நம்ம கீழே தான் நிற்கிறோம். அங்கே தெரியுது பாருங்க, அங்கே போகணும். அங்கே போக போகிறோம் இப்போ நம்ம.
ம் ரோப்பெல்லாம் வச்சுருக்காங்க.
இங்கே பாருங்கள், பெரிய பாறை இருக்குது. அந்த பாறையில் பாருங்கள், உள்ளறிய ஒரு சின்ன கட்டை கட்டி அதுக்குள்ளேயும் ஒரு சிலை வச்சுருக்காங்க.
மலைக்கீழ ஒரு சாமி
இந்த ஐயர் மலையோட ஹைட்டு ஆயிரத்தி பதினேழு படிக்கட்டுகளை கொண்டது.
கொடூரமாக இருக்கு.
வெயிலுக்கு முன்னாடியே ஏற ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இந்த பக்கமும் நம்ம முருகன் கோயிலில் மாதிரி ரேலி ரோப் இருக்குது. ஆனால் கட்டணம் எவ்வளோன்னு தெரியலை, இன்னும் ஓப்பன் ஆகலை. இல்லை இல்லை இது ஸ்டார்ட் ஆகி போய்க்கிருக்கு, இன்னும் அது ஓப்பன் பண்ணி இன்னும் ஆரம்பிக்கலை.
இந்த ரோப்பு வந்து ஆரம்பித்தாச்சான் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. போகலாமா? ஒரு நபருக்கு ஐம்பது ரூபா கட்டணம்.
ஏன்
இங்கே அவங்களுக்கு சாப்பாடுக்கு வழி அங்கே இல்லை, கீழே முத மலையில மட்டும்தான் இருந்துச்சு. அதுவும் இப்போ நீங்கள் ஏறையில மட்டும்தான், அங்கிட்டலாம் இல்லை.
எங்கள் டிரைவர் வராப்ல உட்காந்துருப்ப,
டிரைவர் உட்காண்டாப்ல.
ஐயா கூட்டு
ப்ரோ நீங்க போயிட்டாங்க.
நான் தூங்குறேன் தூங்குறேன்.
பார்க்காமலான்ட்டோம். அதுதாடாடா ஏன் கூட்டி ஆரம்பிச்சியா?
இல்ல இல்ல ப்ரோ வரலன்ட்டாப்ல.
ஒரு இருபது படி தான் ஏறி இருப்போம், இதுக்கே நாக்கு தள்ளுது.
வடி வைரமுத்து
ரோடு இங்கே இருக்குனே, நல்ல பாதையா அதுக்கே பொந்துக்கலே இந்த இது ஃபுல்லாக காட்டுது.
அது பழைய மேப்பு.
இவ்வளோ தூரம் ஏறி வந்தோம், அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னே ஒரே எழுத்துக்களாக இருக்குது. இது எங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குப்பா.
இந்த மாதிரி எழுதியிருக்கிறத பார்த்தா ரொம்ப வேதனையாக இருக்குது.
ம் இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து அவங்க பணம் கொடுத்துருப்பாங்க போல, இதெல்லாம் கட்டுறதுக்கு அப்படி சொல்லணும்.
இங்கே பார்த்தோம்னா அவனவனா தொட்டி இருக்குது. எங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்க்கையில அது என்னன்னு தெரியல, போக போக தான் தெரியுது. அது இந்த குரங்குக்கு தண்ணி வைக்கிறது. இங்கே குரங்கு நிறையா இருக்கிறது.
காலையிலே லைட்டாக சாப்பிட்டுட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே முழுசாக சாப்பிட்டுட்டு ஒரு கறி சாப்பாடை போட்டுட்டு சம்முன்னு படுத்திருப்பேன்.
காலைல ஒரு நைன்ட்டி காலைல ஒரு நைன்ட்டி போட்டுருங்க.
ஐயர் மலை கொண்டாண்டாங்க சிவனை பார்க்கறதுக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாய்ஸ் ஏறதுக்கு.
அங்கே பாருங்க,
இதை பாருங்க நீங்கள்,
ஏறோ மணி ஐயோ ஒரு பயம் போய்க்கிருக்காப்ல பாரு.
நம்ம வயசுக்கு இதெல்லாம் செட் ஆகுமா? இப்பயே பாதி வயசை கடந்துச்சு. வாங்க ஏறிடுவோம்.
புசி பேத்தி புசி பேத்தி.
இல்லை, இதனால படிக்கட்டு ஒன்றும் தெரியலையே. அது இப்படிலாம் ஏறிக்கணும், இப்படிலாம் ஏறணும்.
அடுத்த வருஷம் கொண்டு வருவோம்.
எனக்கு ஏறலாம் பிடிக்காதுண்ணே, வரையில தான் நல்லா.
பங்காளி
ஆண்டவரே, அவங்க பாரு காலை தூக்கி
பொய்ய ஆரம்பிச்சிருக்காரு.
சொல்லிடு சொல்லிடு.
அங்கு என்ன தெரிகிறது?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பேன் பார்க்குறோம்.
சாரி.
மனுஷா என்ன உரைச்சி பாக்குறியா?
ஏய்
முடியலப்பா, முடியல.
சப்த கன்னிமார்கள் அப்படின்னு போர்டு போட்டிருக்கு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு.
தர்மனா ஏற்றம் என்ன மணியா
படியெல்லாம் இருக்குது. ரெண்டு பாறைக்கு இடையில இருக்குது.
ஆண்டவர்களே,
கன்னிமார்கள் எல்லாரும் இருக்காங்க இங்கே. நீங்கள் படத்தில் காமிக்கலாம்.
எல்லாரையும் கும்பிட்டு வைக்கிறோம்.
குரங்கு இங்கே சண்டை போட்டுருக்காங்க.
ஆஞ்சநேயர் வந்துட்டார்.
ஹே டை டை ஓடி இருக்கா.
அந்த ரெண்டு பாறை இருந்துச்சு பார்த்தீங்களா நீங்கள் வரையில?
ஹாய் ஏய் ஏய்
அதான் இது. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்குள்ளே தான் இருக்காங்க கன்னிமார்கள் எல்லாம்.
ஏறிச்சுடா பொட்டு வச்சார். யாரு போகணும் கவிப்பிலையா என்ன
இந்த தூணில் பாருங்கள், சங்கிலியெல்லாம் எப்படி செதுக்கி இருக்காங்கன்னு பாருங்கள். அந்த காலத்தில் எவ்வளோ மைனூட்டாக வேலை பார்த்துருக்காங்கன்னு பாருங்கள்.
என்ன மாறினா மாறினா
படியில் நாங்கள் ஆடிக்கிட்டும் போவோம்.
ஆடிட்டு போகிறாப்புல.
அவ்வளோதாங்க, படியெல்லாம் ஏறி முடிச்சாச்சு. சிவனை பார்க்கறதுக்கு போகிறோம். மேலே கேமராவுக்கு அலௌடு இல்லையா, அதனால் உங்களுக்கு சாமியை காமிக்க முடியாது. அலௌடு இல்லையா, நாங்களும் கேட்டு பார்த்தோம், அனுமதி இல்லைன்ட்டாங்க.
அது அது
நாங்கள் போய் சாமியை தரிசனம் செஞ்சுட்டு வரோம்.
போமா?
அலௌடு இல்லை. சிறப்பான தரிசனம் கிடச்சிது எங்களுக்கு. இதான் அந்த மலை. நாங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வெளியில் வந்துட்டோம். தரிசனம் முடிஞ்சதும் அமர்ந்திருந்தோம்.